அழுகை அப்படின்னா எப்பயுமே கோபம், விரக்தி இல்லைன்னா சோகம் போன்ற உணர்ச்சிகளுடன் தொடர்புடையது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நீங்க சந்தோஷமா இருக்கும்போது என்ன நினைப்பீங்க? சந்தோஷத்தை பத்தி மட்டும்தான் நினைப்பீங்க. நீங்க நிச்சயமா கண்ணீரை பற்றியெல்லாம் நினைக்க மாட்டீங்க. பலர் மகிழ்ச்சியாகவோ அல்லது உற்சாகமாகவோ இருக்கும்போது அழுகிறார்கள். அதை தான் நாம் ஆனந்த கண்ணீர் என்று கூறுகிறோம். Actual ah மகிழ்ச்சியோ கோபமோ எதுவாக இருந்தாலும் ஒரு வலுவான உணர்ச்சியை அனுபவிக்கும் போது அழுவது தவிர்க்க முடியாததாக ஆயிடுது. நீங்கள் அழும்போது இந்த உணர்ச்சிகளில் சிலவற்றை வெளியேற்றுவது போல் உணர்கிறீர்கள். அழுகை இந்த உணர்ச்சிகளில் சிலவற்றை விடுவிக்க உதவுகிறது. அழுகையும் சிரிப்பும் சேர்ந்து வருவது ஒரு அழகிய தருணம் அல்லவா? எனவே அடுத்த முறை சில நல்ல செய்திகளை பெற்ற பிறகு கண்ணீர் வருவதை நீங்கள் உணர்ந்தால் தயங்க வேண்டாம். அந்த ஆனந்த கண்ணீர் வழிய விடுங்கள். அது வழியட்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.